நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பா வலைக்கு போயிட்டு வந்திருக்கு. மீன் பிடிச்சிருக்கேன்னாங்க. ஆனால் மீன் பிடிக்கிறத காட்ட முடியல. அடுத்த வீடியோவில் வந்து அப்பா மீன் பிடிக்கிறதே காட்டிடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம வலையை தெளிச்சு எடுக்க போகிறோம். என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஐஸ் அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்தது. எல்லா நாளும் மீன் பிடிச்சிட முடியுமான்னா பிடிச்சிட முடியாது. என்னைக்காவது ஒரு அதிர்ஷ்டவசமாக மீன் கிடைக்கும். இன்றைக்கி நல்லா மீன் இறக்கம், அதனால் எதை பரவாயில்லாம பிடிச்சிருக்காங்க. நீங்கள் அவ்வளோமே பாலை மீன் தான். பாலை மீன் இது வந்து பாலை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஓரா, நம்ம வீச்சொலையில் வரும் பார்த்தீங்களா, அதே ஓரா மீன் தான். இப்போ வந்து ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. மீன் கெட்டு போயிடக்கூடாது பார்த்தீங்களா. டேரெக்டாக ஐஸ் அடிச்சே கொண்டு வந்துட்டாங்க. மீன் பிடிச்ச உடனே என்ன செய்வாங்கன்னா ஐஸ் வாங்கிட்டு போயிருப்பாங்க. அந்த பாக்ஸை காட்டுறேன் பாருங்க.
இப்ப இதுல மீன் கிடக்கு.
இந்த பாருங்க, அந்த பாக்ஸில் ஐஸ் வாங்கிட்டு போய் அங்கேயே அடிச்சிருவாங்க ஐஸு. மணல் இருக்கோ? இந்த பாருங்க, மணலை மீனும் மாட்டியிருக்கு. மணலையும் கிடக்கு பாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி மீன்கள் இருந்தால் தான் காசு. பொடி மீன்லாம் விரும்பி வாங்க மாட்டேங்காங்க நண்பா. அப்பாவுக்கு மெயினாக பார்த்தா அந்த மீன் பிடிக்கிற வச்சு தான் கொஞ்ச நாள் பொழப்போடும்.
நம்ம மீன் பொறிக்கலான்னு பார்த்துக்கிறோம். தூக்குறியா?
பாருங்க, நம்ம இதை தூக்கி உள்ளே தட்டிடுவோம். தட்டிட்டு மீதி காட்டுறேன். இன்னும் என்னென்ன ரக மீன் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. வலையில் வந்து எல்லா மீனுமே வரும். சொல்லப்போனால் இந்த மீன் மட்டுமா மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. இந்த பாருங்க, நம்ம இவ்வளோ நேரம் வந்து பாலை மீன் மணலை மீன் காட்டியிருந்தோம். ஓரெல்லாம் காட்டியிருந்தோம் பார்த்தீங்களா. ஜிலேபி, ஜிலேபி பாருங்க, ஜிலேபி பட்டிருக்கு.
பனிச்சத்தை மேலே எடுத்துக்கிறேன்.
இது வந்து கேரளா கரிமீன் பன்னிச்சத்தை சொல்லப்போனால்.
அது
இந்த பாருங்க, கெளுறு பட்டிருக்கு.
இந்த இதை கொண்டு போய்
உள்ளுதானே
கெளுறு இது வந்து கெளுத்தி மீன்பாங்க. அது பாறை, பாறைக்குட்டி,
என்னையா? சரி சரி சரி,
என்னாச்சு?
பாறைக்குட்டி பட்டிருக்கு.
முள்ளு கிடந்திருக்கு.
இப்போ நம்ம வந்து பாக்ஸில் உள்ள மீன்லாம் காட்டிட்டோம். நம்ம வந்து வலையை தெளிவு எடுக்கணும். வலையிலையும் கொஞ்சோண்டு மீன் கிடக்கு. அதையும் நாங்கள் எப்படி தெளிவு எடுக்கணும்னு நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி வந்து மீன் பிடிக்கிறத காட்டலை, மீன் பிடிச்சிட்டு வந்ததை காட்டுறேன். இது வந்து நல்லா ஐஸ் அடித்து வைக்கணும். ஐஸ் அடித்து வச்சுருந்தா தான் நல்லா விற்க முடியும்.
பாயசம் கழியுது.
நம்ம சேனலில் பார்க்குற நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸுமே பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த இன்னொரு மீன் கிடக்கு, அதை காட்ட மறந்துட்டு பாருங்க. கிளைக்கான். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீச்சோலில் காட்டியிருப்போம். அப்பா பிடிச்ச வலையில் இவ்வளோ வெரைட்டி வந்திருக்கு. ஆனால் அதிகமாக வந்ததுன்னா பாலை மீன் தான். பாலை மீனும் மணலையும் பரவாயில்லாமல் வந்திருக்கு கொஞ்சம் கொஞ்சம். மற்றதெல்லாம் ஒன்று ரெண்டாக வந்திருக்கு. நம்ம வலை நம்ம கை பார்க்குறத பார்த்துருவோம். நம்ம ஐஸ் பாக்ஸில் மீன் போடுறத பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அப்பா வந்து வலை கொஞ்சம் மீன் கிடக்குன்னாங்க, அதை கழிக்க போகிறோம் நம்ம. மீனை பாருங்கள், வாங்க.
அவ்வளோமே பாலை மீன் தான். இது வந்து கொஞ்சம் முள் இருக்கும், முள் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் டேஸ்ட்னா சூப்பராக இருக்கும். முள் இருக்கிற மீன்கள் அதிகம் மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். நம்ம இதை கழிச்சு எடுத்துருவோம். நம்மளே நம்ம உட்காந்து வந்து கழிக்க வேண்டியதான்.
இந்த பண்ணிச்சது எப்படி எடு.
இந்த பாருங்க, இந்த மீன் என்ன மீன் தெரியுதா? குருங்க குருங்க. இந்த பாருங்க ஜிலேபி. யாருக்குன்னு ஒரு ஜிலேபி காட்ட முடியல. இன்னொரு ஜிலேபி வலையிலேருந்து எடுத்தது. மணலை, இது மணலை யாருக்குமே காட்டிட்டேன். ஐஸ் பாக்ஸில் எடுத்தது. ஓரா. இதுலேயும் ஒன்று ரெண்டு எல்லா மீனும் கலந்து கிடக்கு. நம்ம இன்னும் தெளிச்சு தெளிச்சு எடுக்க வேண்டியதான். இந்த இருக்குல்ல, இதே நம்ம உரி உரி எடுத்து எடுத்து போட வேண்டியதான். சக்கு சக்கு சக்குன்னு. நம்ம அப்பா வந்து ஐஸ் வாங்க போயிடுவாங்க. மெயினாக அந்த மீனை ஃபுல்லாத்தையும் பாதுகாக்கணும். பிடிச்சது பெருசு கிடையாது நண்பா, ஐஸ் வாங்கி பாதுகாக்கணும். அங்கே சேத்துக்குள்ளே கடந்து இழுத்து கொண்டு வந்து சேர்த்து ஐஸை வச்சு அடித்து அதுக்கப்புறம் தான் ஏரியாவுக்குள்ளே போய் விற்று ஒரு மீனை பிடிச்சி கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பாருங்களேன். இதே நம்ம பைப்பரில் போயிருந்தோம், டன் கணக்கில் மீன் கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு வியாபாரியை பார்த்து கொடுத்துருவோம். இது அப்படி கிடையாது, நம்மளாம் அங்கனுக்குள்ளே விற்கிறது தான். சொல்லப்போனால் இந்த ஏரியாவுக்குள்ளே போய் விற்றுருவாங்க. மேக்சிமம் கெட மீன் கிடக்காது. அன்னன்னைக்கு பிடிக்கிற மீன். இந்த இன்னைக்கு பிடிச்சிருக்காங்களா, நாளைக்கு காலைல விற்றுருவாங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு மணிட்டு ஆயிடுச்சு. மத்தியானம் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது நாளைக்கு காலையிலே கொண்டு போய் விற்றுருவாங்க. கெட்டன உடனே மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்னைக்கு பரவாயில்லாம பாடு பட்ட உடனே வந்துட்டாங்க. இல்லைன்னா லேட் ஆகும் வர்றதுக்கு. காலையில் போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் ஐஸ் கொண்டு போயிடுவாங்க. ஐஸ் வாங்கிட்டே போயிடுவாங்க. பாக்ஸ் போட்டு பாக்ஸில் கொண்டு போய் ஐஸ் அடித்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா மீன்கள் கெட்டு போயிடக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும் அப்படின்ட்டு. வலையிலேருந்து எடுக்கிற ப்ராசஸ் இவ்வளோ தான். கரெக்டாக உருவி எடுத்தோம்னா வந்துடும். ஏன்னா அந்த கண்ணிக்கு ஏற்ற சைஸ் தான் மாட்டிருக்கும் மீன். மற்ற மீன்லாம் கண்ணிக்குள்ளே சுற்றி இருக்காது, லேசாக தான் இருக்கும், எடுத்துடலாம். இதான் எங்கள் அப்பா. அவர் தான் வலை கட்டி இவ்வளோ நேரம் பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து கைப்பாக்க வந்திருக்கோம் சொல்ல போனால். அவங்க வலை கட்டி கெண்டை மீன் பிடிச்ச மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்கோம் நண்பா. அதெல்லாம் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆற்று வாயில வலை கட்டி கெண்டை மீன்லாம் பிடிச்சோம் ஒரு தடவை போய். காலையில் விடிய காலம் போய் பிடிச்சிட்டு வந்தோம். அதெல்லாம் நிறைய நண்பர்கள் பார்க்கவே இல்லை சொல்ல போனால். பாருங்க, அது சும்மா சூப்பராக இருக்கும். மீன் பிடிக்காத காட்டாமல் மீன் எடுக்கிறத காட்டுறீங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம போக முடியாத சூழ்நிலை.
இந்த மாதிரி தான் தட்டி தட்டி தான் எடுக்கணும். இந்த கண்ணியில் தட்டி தட்டி எடுக்க பார்த்தீங்களா, நல்லா கண்ணியில் ஏறி போய் கிடக்கு. இது கண்ணிக்கு கொஞ்சம் வர சைஸ், கண்ணியை விட கொஞ்சம் பெருசு, அதனால் வரதுக்கு சிரமம். இல்லைன்னா ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் பொடி சைஸ் இருந்தால் தாக்கம் வந்துடும், ஒரு நோட்டம் ஓடி. இந்த மீன் எவ்வளோ ஈஸியாக வரும், டக்குன்னு வந்து பார்த்தீங்களா. நம்ம இன்னும் ஒரு கரையை பிடிச்சி கூட எடுக்கலாம், சும்மா எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு ஆடுறதுக்காண்டி. இல்லைன்னா வலையோட எண்டை பிடிச்சி தான் எடுத்துகிட்டே போகணும், அப்போ தான் வலை ஒதுங்கும். இல்லைன்னா இது எவ்வளோ தான் எடுத்தாலும் கை பார்த்த மாதிரியே தெரியாது. யாரும் இப்படி வலை போடணும்னு நினச்சவங்க இப்படி எடுங்க. கண்ணி அத்தை அத்தை எடுத்துறாங்க. புதுசாக வலை வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா கடற்கரை ஓரங்களில் கட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு கறிக்குனாலும் பிடிக்கலாம். ஆனால் ஆழங்கள் பார்த்து இறங்க, புதுசாக இறங்குற ஆளுக்க நம்ம வலை வாங்கிட்டோம் நம்ம எங்கனாலும் கட்டிடலாம் அப்படின்னு கட்டிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாக்களை கட்டுங்க. புதுசாக ஒரு இடம் போனீங்கன்னா கட்டாதீங்க, பார்த்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் வலையை போடுங்க. அவ்வளோதான் என்னால் முடிஞ்சு சொல்ல முடியும். ஏன்னா நான் நிறைய இடத்துல அனுபவப்பட்டிருக்கேன் சரியான தாவுக்குள்ளே போய். நம்ம இந்த வலையை எல்லாத்தையும் கழித்து எடுத்துட்டு எவ்வளோ மீன் இதில் கழிச்சு எடுத்துருக்கோம் அப்படிங்கிற முதல் கொண்டு காட்டுறேன். இல்லை நம்ம வலையை தொங்க விட்டு எடுத்தோம், டயர்டாயிட்டோம் நண்பா சொல்ல போனால். ஆமாம், ஒரே இடத்துல சுருண்டுட்டு இது இந்த கரையிலேருந்து விட்டுட்டு போக முடியல அந்த லைனு. இது அப்பா கை பார்க்கவே இல்லையா, அதனால் ஒரே இடத்துல மாறி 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 இருந்து பாருங்க. பாருங்க எப்படி பக்கத்தில் இருந்து பாருங்க. ஒரே இடத்துல அப்படியே ஒரு 3-4 மீன் தச்சுதுன்னா எப்படி கூடி உருவ எடுக்க தொங்க விட்டோம்னா வராது. அந்த அன்னைக்கு பார்த்தோம் செட் ஆகலை, அந்த அன்னைக்கு கீழே போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா, எல்லாம் பாலை மீன் தான். இன்னைக்கு என்னமோ ஒரு தெய்வத்தோட அனுகிரகம் தான் சொல்லணும். எல்லா நாளும் இப்படி கிடைக்காது. போய் ஒரு 2 கிலோ மீனுக்காண்டி சாயந்தரம் வரைக்கும் கிடந்து இழுத்துட்டுலாம் வருவாங்க. ஒன்றும் முடியாது.
இந்தா இதை கொடுவா கொடுவா
கொடுவா காட்டுங்க அப்படியே
வர வர எடுத்துக்க.
அப்படியே கையில் வச்சு. அப்பா வந்து எடுக்கிறது கொடுவா மீனா. கொடுவா குட்டிலாம் இருக்கு பாருங்களேன். கொடுவா மீன்
கொடுவா மீன்.
நல்ல விலை நண்பா. கொடுவா
கொடுவா இருக்கான்னு பாரு.
கம்பெனியில் போய் போட்டாலே 450 ரூபாய்க்கு மேலே எடுக்காங்க. 450 ரூபா 500 ரூபாய்க்கு எடுக்காங்க கம்பெனியில் நம்ம போய் கொண்டு போட்டாலே. அப்போது வாங்குற நண்பர்களுக்கு எவ்வளோத்துக்கு போய் சேரும்னு பாருங்க கொடுவா மீன்.
அவ்வளோ சுருண்டு சுருண்டு மீன் தான் கிடக்கணும்பா. குப்பை மாதிரி கிடக்கிறப்பெல்லாம் மீன் தான். அவ்வளோத்தையும் நம்ம தெளித்து எடுக்கணும். நம்ம இன்னைக்கு மட்டும் இந்த வலை கட்டுற வீடியோ போய் இப்போ எடுத்திருந்தோமாக்கும் சொருவி இருக்கும் சொருவி. இப்போ நல்லா லைவாக காட்டியிருக்கலாம். என்ன அப்பா வலையிலேருந்து கழிச்சு எடுக்கிறத என்னால் காட்ட முடிஞ்சிருக்கு இன்னைக்கு. இதே போல் இன்னொரு நாள் வந்து நம்ம அப்பா வலை கட்டுறத வீடியோ எடுத்துருவோம். லைவாக நேராக போய் எடுத்துருவோம். எவ்வளோ மீன் பிடிக்காங்கன்னு நம்ம நேராகவே பார்த்துருவோம். சரிங்களா? இப்போதைக்கு இதை பாருங்கள், கன்ஃபார்ம் எடுத்துருவோம். யாருக்குன்னு மீன் பிடிச்சதை உள்ளே போட்டிருக்கோம் சொன்னேன், யாருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பெல் பட்டனை அமைக்கிறங்க, அப்போ தான் அடுத்தடுத்து விடுமா. இவ்வளோ நேரம் மீன் கழிக்கிறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நம்ம மீன் கழிச்சு முடிச்சிட்டோம். இந்த பாருங்க வலையை பாருங்க, எல்லாத்தையும் பிறக்கி முடிச்சாச்சு. இனிமே அவ்வளோத்தையும் அடுக்கணும் கடந்து. ஒரு மீன் கிடையாது வலையில், அவ்வளோத்தையும் கை பார்த்தாச்சு. இந்த பாருங்க மீனை அள்ளி வச்சுருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா? மீன் எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. க்ளோஸாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து தான் கொடுக்கோம்.
கொடுவா.
இந்த மீனை நம்ம கிலோ 200 250 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு அவ்வளோ யோசிக்காங்க நண்பா. சாலை மீனை கூட வாங்கிருந்தாங்க. இந்த மீன்கள் வாங்குறதுக்கு மக்களுக்கு அவ்வளோ யோசனையாக இருக்குது. சொல்ல போனால் சேத்துக்காட்டுலையும் சவதிலையும் கடந்து இழுத்து தான் பிடிச்சிட்டு வாரோம். சொல்ல போனால் நம்ம இந்த மீனை அவ்வளோ 250 ரூபா சொல்கிறது அவங்களுக்கு அவ்வளோ ரேட்டாக தெரியுது.
அப்படியா?
இதே போல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.